வணக்கம் நண்பர்களே, நம்ம மலேசியில இப்போ என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்குன்னு அப்படி பார்க்கலாம், பேசலாம், உங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு பாருங்களா. ஆமாங்க, இதுதான் விஜயோட வீட்டுக்கான அக்ரிமெண்ட் பத்திரம் எல்லாமே இங்க ரெடியா இருக்கு. ஸோ நம்ம விஜய் என்ன பண்றாருன்னா, உனக்கு சொத்து தானக்கா முக்கியம், நான் முக்கியம் இல்ல, நான் சொத்தை விட மதிப்பா மனுஷன், மதிப்பு அதிகமா வச்சேன், நீயே இவ்வளவு கேவலமா இருக்கும்போது சொத்து என்ன சொத்து தான், நீயே எடுத்து போய் பொழைச்சிக்கோ தூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தூக்கி போட்டுறாரு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வழக்கம் போல இருந்தாங்க. அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்ல நம்ம மல்லி போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் கேட்டு விஜய் ஷாக்கிங்ல அப்படியே மனசு வெந்து போய் நிக்கிறாருங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா அக்கான்னு நினைச்சா அக்கா பெருசா வாயில வச்சிட்டாலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. ஆனா இதுக்கு நடுவுல தாங்க நம்ம விஜய் இதுக்கு மேல என்ன, நம்ம உசுரா நினைக்கிற வெண்பா நம்ம கிட்ட இருக்கா, உசுருக்கு கொஞ்சம் மேல நினைக்கிற மல்லியும் இப்ப இருக்கா, சொத்து என்ன சொத்து அப்படியே சைன் போட்டு இந்தா புடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டாருங்க விஜய். அதை வாங்கின உடனே நம்ம ராஜேஸ்வரி மூஞ்ச பார்க்கணுமே, என்ன ஆனந்தம் கடி வாங்கிருக்குன்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி மூஞ்சில அப்படியே ஆயிரம் குண்டு பல்பை ஒண்ணு சேர்த்து எரிய விட்டா எப்படி எரியும் சொல்லுங்க, வெந்து போன மாதிரி அப்படி அப்படியே மூஞ்செல்லாம் செவந்து போச்சுங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் லைட்டா வெறுப்பதா இருந்துச்சு. ச்சே, இவ்வளவு பணத்தாசை பிடிச்ச பணத்து பேயா நம்ம ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரி சொறி அப்படி இல்லைங்க, அவங்க சொத்தெல்லாம் வாங்கிட்டு தான் ஜம்முன்னு எசாவுறாங்க. இன்னொரு பக்கம் ரஞ்சிதா மாமா கிடைக்காதுன்னு நினைச்சு மாமா கிடைக்கல, சொத்தும் கிடைக்கல. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க, நடுத்தெருல நிக்க போறாங்களா, சோத்துக்கு இல்ல அவங்க அம்மா வீடு எங்க இருக்கு தேடி போக போறாங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரிக்கு அம்மா வீடு எங்க இருக்கு? கனடாவில. சாரி, இங்க புருஷன் வீடு கனடா. நம்ம ரஞ்சிதாவுக்கு அம்மா வீடு எங்க இருக்கு? ஆமாங்க, அதான் எனக்கும் தெரியல. அவங்க அம்மா ரொம்ப நாளா ஆளே காணோம். அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும். அந்த மனுஷன் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு நல்ல மனுஷன், கொஞ்சம் நீதி நேர்மையோட ஒழுங்கா வாழணும்னு ஒரு கட்டத்துக்கு முடிவுக்கு வந்து நல்லா இருக்கிற ஆளு. ஆனா ஸ்டார்டிங்ல எல்லாம் அந்த மனுஷன்லாம் பார்க்கணுமே, எப்போ இப்போ ஓகே செட் ஆயிட்டாரு. ஆனா அவங்க அம்மா தாங்க அப்பவும் வில்லி இப்பவும் வில்லி. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரையும் நம்ம ரஞ்சிதா வந்து அவங்க அம்மா கூடயோ அவங்க அப்பா கூடயோ பேசி நான் போ ஃபோன் பேசி பார்த்ததே கிடையாது. பயப்புள்ள எப்ப பாரு ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி ரெண்டு கூட சுத்திட்டே தெரியுது. இதுக்கப்புறம் வேற என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு நினைச்சாலே கிளு கிளு கிளுக்கா அப்படிங்குதுங்க. அது என்னடா கிளு கிளுக்கா அப்படிங்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நான் எப் ஒரு ஆட்டுக்குட்டி வளர்த்துட்டு இருந்தேன். அது எப்போன்னா ஒரு வயசு என் ஞாபகம் இல்லைங்க, ஒரு ஆறு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அந்த டைமில் நான் அது கழுத்தில் ஒரு மணி கட்டி விட்டுருப்பேன். ஏன்னா அது ரொம்ப திருட்டுத்தனம் பிடிச்சதுங்க. வீட்டில் அரிசி இந்த மாதிரி ஏதாவது யாரும் பார்க்காத நேரத்தில் திறந்துச்சுன்னா அது பாட்டு போய் ஒரு கட்டு கட்டு அப்புறம் வயிறு ஊதின்னு உக்காந்துக்கும். ஹாஸ்பிட்டல் போய் டாக்டருக்கு அதுக்கு ஒரு இரநூறுவா குக்கணும் அப்படி இருந்துச்சு. அப்போ தான் அந்த திருட்டு பாயில கண்டுபிடிக்கிறதுக்காகவே அவன் கழுத்தில் ஒரு மணியை கட்டி விட்டோம். கிளுகிளிங்கான் கிளுகிளிங்கான் அப்படின்னு சவுண்டு வரும். எப்போ அது திருட்டுத்தனமாக ஓடி உள்ளே போகிற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த சவுண்டு கேட்டோடனே தக்காளி சிக்கிட்ட வாடி அப்படின்னு சொல்லிட்டு நாலு போடு போட்டு வெளியே இழுத்து விட்டுரும், ஓடிவிடும். அதே மாதிரி தாங்க நம்ம ராஜேஸ்வரியும் என்னதான் பச்சையா மாட்டிக்கிட்டாலும் அவங்க இப்போ எஸ்கேப் ஆகுறாங்க, எஸ்கேப் ஆயிட்டே இருக்காங்க. எதனாலன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை, எஸ்கேப் ஆகணும், ஆயே தீரணுன்றது அவங்களோட தலையெழுத்தா போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லி சீரில் வேற என்ன விறுவிறுப்பா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு? சொத்தை எடுத்துட்டு அப்படியே லபைக்கா கனடா போயிட்டாங்களா, இல்லை இங்கேயே வித்துட்டாங்களா, இல்லை என்ன பண்றாங்க? ரஞ்சிதா சோத்துக்கு சிங்கி அடிக்கிறாங்களா, இல்லை தட்டு தூக்குறாங்களா? நம்ம மல்லியும் விஜயும் அவங்க பெரியம்மா கூட ஜாலியாக போய் அந்த பிசினஸை பார்த்துட்டு அங்கே இருக்காங்களா? வெண்பா குட்டி அதே ஸ்கூல் போறாங்களா, இல்லை ரிசைன் வச்சு ஸ்கூலை விட்டு வெளியே வராங்களா? இப்படி ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்து அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.